தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்த மற்றொரு பிரசார கூட்டம் ரிக்கிலகஸ்கடு பகுதியில் இன்று முற்பகல் நடைபெற்றது.
චේන් එක ගත්ත බෙල්ලේ දාන්න. ඒක තියෙන සේප්පුවේ බැංකුවේ. මුද්ද ගත්ත අතේ දාන්න. ඒක තියෙන බැංකුවේ සේප්පුවේ.
கழுத்தில் அணிவதற்கு எடுத்த மாலை இன்று வங்கியில் உள்ளது. விரலில் அணிவதற்கு வாங்கிய மோதிரம் தற்போது வங்கியின் பெட்டகத்தில் உள்ளது. இது வங்கியின் பாதுகாப்புக்கு வழங்கப்பட்டுள்ளதா? இல்லை. இந்த கடன் சுமையிலிருந்து விவசாயிகளை நாம் பாதுகாப்போம். சிறந்த கல்வியை பெற்றுக் கொடுத்து சுதந்திரமாக நிம்மதியாக மக்கள் வாழ முடியுமான சூழலை நாம் உருவாக்குவோம். எனவே மக்களுக்கான அழகான வாழ்க்கையை நாம் ஏற்படுத்துவோம். இவை செய்ய முடியுமான விடயங்கள். உலகில் இவ்வாறான விடயங்கள் இடம்பெற்றுள்ளன. எனினும் ஆட்சியாளர்கள் தொடர்ந்தும் தமது தேவைகள் தொடர்பிலேயே சிந்தித்தனர். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியானார். தற்போது மகனை ஜனாதிபதியாக்க முயற்சி செய்கின்றார். சில வேளை பாவம் நினைக்கின்றேன். மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியிலேயே அவர் நடக்கின்றார். கஷ்டத்துடனேயே மேடைகளுக்கு ஏறுகின்றார். இவ்வளவு கஷ்டப்பட்டு எதற்காக மேடைக்கு ஏறுகிறார்? அவர்கள் தமது குடும்பம் உறவினர்களுக்காகவே அரசாங்கத்தை உருவாக்கினர். எனவே எதிர்வரும் 21ஆம் தேதி பொதுமக்களுக்காக அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவோம். அதுவே தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமாகும். எனினும் ரணிலை நம்ப முடியாது. இறுதி தருணத்தில் ஏதேனும் செய்துவிடுவார் என்று சிலர் கூறுகின்றனர். அவ்வாறு எதனையும் செய்ய முடியாது. ரணில் தோல்வியடைவார், அமைதியாக வீடு செல்வார், வாக்குச்சீட்டுகளுக்கு ஏதேனும் செய்வார் என மேலும் சிலர் கூறுகின்றனர். வாக்களித்த பின்னர் வாக்கெண்ணி பெறுபேறு வரும் வரை அரசாங்க ஊழியர்களே அதனை பாதுகாத்துக் கொள்வர். அரசாங்க ஊழியர்களில் 80% அதிகமானவர்கள் தேசிய மக்கள் சக்தியுடனேயே உள்ளனர். எனவே எதனையும் செய்ய முடியாது. இல்லாவிட்டால் வாக்குப்பெட்டிகளை தூக்குவார்கள் என்று கூறுகின்றனர். வெற்று பெட்டிகளை வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு வந்தது முதல் வாக்களித்து வாக்கெண்ணும் பணிகள் நிறைவடையும் வரை போலீசாரே அதனை பாதுகாப்பர். போலீசார் அதற்கு இடம் அளிப்பார்களா? இல்லை. வீதியில் செல்லும் பொழுது நாம் போலீசாரை சந்திக்கின்றோம். எமக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு வழங்குவது அவர்களின் கடமைதான். எனினும் அவர்கள் இன்று உடல் மூலம் பாதுகாப்பு வழங்குகின்றனர். எனவே நாடே தீர்மானித்து விட்டது. தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். அதன் பின்னர் மற்றைய தரப்பினருக்கு சிறிதளவும் பாதிப்பு ஏற்பட இடமளிக்க வேண்டாம். ஏனென்றால் கிராமங்களில் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களுடனும் அல்லது சுதந்திர கட்சியுடனும் கோபம் இருக்கின்றதா? இன்று அனைவரும் ஒரே பிரச்சனையை எதிர்நோக்குகின்றனர். எனவே அவர்களுடன் எவ்வகையிலும் கோபித்துக் கொள்ள வேண்டாம்.
අනිත් පක්ෂ කිසිවෙකුට නියතුඩකින්වත් හානියක් වෙන්න ඉඩ දෙන්න එපා. මොකද්ද අපිට ගමේ UNP කෙනත් එක්ක, ගමේ ශ්‍රී ලංකා කෙනත් එක්ක අපිට තරහක් තියෙනවා. මේ එකම ව්‍යසනය අපිට වෙලා තියෙන්නේ. ඒ නිසා අපේ දුකම තමයි අත් විඳින්නේ. ඒගොල්ලන් එක්ක අපිට තරහක් තියාගන්න එපා.